படைத்தலைவன் என்ற திரைப்படம் திரையில் வந்து ஓடிக்கொண்டிருக்கிறது. இரண்டு மூன்று நாட்கள் ஆகி கொண்டிருக்கிறது. பலர் வந்து இந்த திரைப்படத்தை பார்த்துட்டு அவங்களுடைய கருத்தை தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த திரைப்படம் வந்து குடும்ப படமா இல்லை அடிதடி படமா, எல்லாரும் போய் பார்க்கலாமா, யாருக்கான படம் இது அப்படின்னு சொல்லிட்டு பல கேள்விகள் மனசுல ஓடிக்கிட்டே இருக்கும். அதை வந்து நம்ம ஒரு தனிப்பட்ட மனிதர் வந்து ஒரு திரைப்படத்தை விமர்சித்தால் அவருடைய கருத்து மட்டுமே அங்கே வந்திருக்கும். ஆனா அந்த விமர்சனத்தில் இருக்கக்கூடிய மக்களுடைய கருத்தை எடுத்து பார்த்தோம் அப்படின்னா அது உண்மையான கருத்து வெளிப்பட வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லி நான் ஒரு முயற்சியாக படைத்தலைவன் திரைப்படத்தின் விமர்சனத்தில் வந்த கருத்துக்களை எடுத்து ஒரு சில விஷயங்களை வந்து நான் பார்த்திருந்தேன். அதை தான் இங்க நான் காணொலியா போட்டிருக்கேன். முழுசா நீங்க பார்த்து ஆதரவு தெரிவிக்கணும். இதுதான் முதல் முறை பீமன் வலையொலியை பாக்குறீங்கன்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு ஆதரவு தெரிவிங்க. அடுத்த காணொலியை போடுறதுக்கு தேவையான உத்வேகம் அங்கிருந்து தான் ஆரம்பிக்குது. வீடியோவை முழுசா பார்த்துட்டு உங்களை நண்பர்களுக்கு இதை தெரியப்படுத்துங்க. படம் நல்லா தான் இருக்கு, படம் நல்லா தான்டா இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சக்திவேல் தர்ஷன் அவர் வந்து நல்ல இம்ப்ரூவ்மெண்ட், ஃபைட்டு நல்லா இருக்கு, உடம்பு நல்லா குறைச்சிருக்காரு, நல்ல ஸ்லிம்மா இருக்காரு, இன்னும் நல்ல கதையை தேர்ந்தெடுத்து நடிக்க வேண்டும். சண்முக பாண்டியன் மிக விரைவில் தமிழ் சினிமாவில் தவிர்க்க முடியாத நடிகராக உருவாக வாய்ப்பு நல்ல பிரகாசமாக இருக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுக்கு வந்து இருபத்தி எட்டு பேர் வந்து ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க. சிறப்பா சிறப்பான ஒரு கருத்தாக தான் இருக்கு. உம் சண்முக பாண்டியன் அவர்கள் வெற்றி பெற வாழ்த்துக்கள்னு சொல்லியிருக்காங்க. ஆஹ் கேப்டன் நம்ம விஜயகாந்த் அவர்கள் மீது இருக்கக்கூடிய அன்பின் அடிப்படையில் சொல்லியிருக்காங்க. ஆனா இந்த படம் எப்படி இருக்கு அப்படிங்கிறத நம்ம முக்கியமா தெரிஞ்சக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கும். உம் விஜயகாந்த் ஏன் திரையில் வந்தார் என்றால் ரசிகர்களுக்காக டைரக்டர் காட்டியுள்ளார் சொல்லியிருக்காங்க. திரைப்படத்தில் விஜயகாந்த் அவர்கள் ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் மூலியமா வந்துட்டு போன அந்த ஒரு விஷயம் அப்படிங்கிறது வந்து ரசிகர்களுக்காக இயக்குனர் காமிச்சிருக்கிறார் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. உம் அருமையான படம். ஓகே, ஓ மென்டல்ஸ் ரிவ்யூஸ் போறதெல்லாம் கண்டுக்கிறாருங்கன்னு சொல்லியிருக்காங்க. அருமையான படம்னு சொன்ன அந்த ஒரு கருத்தை வந்து இருபத்தஞ்சு பேர் ஆதரிச்சிருக்காங்க. அப்போ படம் அருமை என்று ஒத்துக்கொள்ளலாம். படம் சூப்பரா இருக்கு, வேற லெவல் குட்டி அப்படிங்கிறவர் சொல்லியிருக்காரு. உம் ஜெயக்கார் பிரியதர்ஷன், ஓகே, அவர் வந்து படைத்தலைவன் படம் வெற்றி பெற சண்முக பாண்டியனுக்கு வாழ்த்துக்கள், வாழ்த்து தான் சொல்லியிருக்காரு. உம் படம் எப்படின்னு சொல்லலை. சூப்பர் மூவி, கண்டிப்பா தேட்டர்ல போய் தான் பார்த்தேன். யானையை தேடி போற கதையை என்றால் யானையை தேடி போக முடியும், அதுல ஏன்டா காமெடி பண்ண முடியும்னு அவுத்து போட்டுட்டு ஜிங்கு ஜிங்குன்னு ஆடணும்னு ஒரு மனுஷனை நல்லபடியா இருந்து அவருடைய வாரிசு ஒண்ணு நல்லபடியா படம் எடுத்தாருன்னா ஓ ஆதங்கத்தை வந்து கொட்டியிருக்காரு. உம் ஆமா, கதைக்கேற்ற மாதிரி தானே கதைக்களம் இருக்கும். அதுக்காக நீங்க உங்களுக்கு கொடுக்கணுங்கிறதுக்காக ஜிங்கு ஜிங்குன்னு சம்மந்தம் இல்லாம பாடல் சேர்க்க முடியாதுல்ல அப்படிங்கிற கருத்து தான் சொல்லியிருக்காரு. சிறப்பு.
உம் பாலமுருகன் சொல்லியிருக்காரு, அவுத்து போட்டு ஆடுனா பாப்பீங்க, நல்ல கதை இருந்து நல்ல கருத்து இருந்தா எவன்டா பாப்பீங்க, வந்துட்டானுங்க மஞ்சள் சட்டையும் சிவப்பு சட்டையும். ஓ, இல்ல கமெண்ட்ல சொன்னவங்களை பத்தி சொல்லியிருக்காங்க. படம் நல்லா இருக்குங்கிறத தான் அவங்களும் ஆழ்த்தமா சொல்லியிருக்காங்க. உம் நல்ல படங்கள் ரிவ்யூ என்ற பெயரில் ஓட விட மாட்டாங்க. அப்ப இந்த ரிவ்யூ வந்து பாத்தீங்கன்னா வேணும்னே போட்டிருக்க மாதிரி சொல்றாங்க. எனிவேஸ் பட் படம் வெற்றி, நாங்களும் தியேட்டர்ல போய் தாண்டா பார்த்தோம், ஃபேமிலியோட பார்க்க வேண்டிய படம். ஓகே, அதாவது டூரிஸ்ட் ஃபேமிலிக்கு அடுத்து மாமன் அப்படிங்கிற படத்துக்கு அடுத்து ஃபேமிலியோட போய் இந்த படத்தை பார்க்கறதுக்கு இது ஒரு வாய்ப்பு அப்படின்ட்டு இருக்காங்க. ஸோ குடும்பத்தோட படம் பார்க்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு பெரிய வரப்பிரசாதம்னு நினைக்கிறேன். அதனால குடும்பத்தோட இந்த படத்தை பார்க்கலாம். படம் பார்த்தாச்சு, உண்மையிலேயே சூப்பரா இருக்கு. கடுகளவும் ஆபாசம் இல்லாமல் குடும்பமாக பார்க்க வேண்டிய படம். உம் குடும்பமாக பார்க்க வேண்டிய படம், சிறப்பு. ஃபைட் நல்லா இருக்கு. மதுமிதா சொல்லியிருக்காங்க, படம் சூப்பர் டூப்பர் ஹிட், யதார்த்தமான நடிப்பு, எந்த பில்டப்பும் இல்லாமல் Shanmuga Pandian acting well and fight scenes mass, ரசிக்கும்படியாக இருக்கிறது. உம் விஜய் நினைச்சா சண்முக பாண்டியன் ஜெயநாயகன் வில்லன் ரோல் கொடுத்து தூக்கி விடலாம். ஓகே, அது இது படம் சம்பந்தப்பட்டது கிடையாது. ஸோ பல கருத்துக்கள் வந்து இருந்து கொண்டிருக்கிறது. உம் விஜயகாந்த் ஐயா கண்டிப்பாக பார்க்கலாம், தியேட்டர் போய் பார்ப்பேன் கண்டிப்பா. ஓகே, அப்ப படம் வந்து ஓவராலா ஒரு தொண்ணூறு சதவீதம் நல்லா இருக்கிற மாதிரி தான் பலருடைய கருத்துக்கள் இருந்துட்டு இருக்கு. கொஞ்சம் புது கமெண்ட்ஸ் பார்க்கலாம், நியூவஸ்ட் கமெண்ட்ஸ். தக் லைஃபுக்கு இது ஓகேங்க அப்படின்னு ஒருத்தர் சொல்லியிருக்காரு நாலு நிமிஷத்துக்கு முன்னால. வாவ் குட் மூவி, செம்ம காமெடி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. படத்தை பத்தி சொல்லியிருக்காரு என்னன்னு தெரியல. ஆஹ் மதுமிதா சொல்லியிருக்காங்க, நாங்க பார்த்தோம் படம் செம்ம ஃபீல் குட் மூவி. ஓகே, திரும்பவும் மதுமிதா இன்னொரு கமெண்ட் போட்டிருக்காங்க, படம் சூப்பர் டூப்பர் ஹிட். இதை நம்ம முன்னாலே படிச்சுட்டு வந்த கமெண்ட்டு. நாங்களும் தேட்டர்ல போதாண்டா பார்த்தோம், சூப்பர் ஃபைட்டு, இளையராஜாவின் இசை. ஸோ ஏற்கனவே பார்த்த கருத்துக்கள் நிறையாக வந்து கொண்டிருக்கிறது. அதனால இந்த ஒரு காணொலியை பொறுத்த வரைக்கும் படம் வந்து தோராயமா சிறப்பான படமாக இருக்கிறதுன்னு நிறைய பேர் வந்து சொல்லியிருக்காங்க. ஆகையால் நீங்களும் இந்த திரைப்படத்தை திரையில் சென்று பார்த்துவிட்டு குடும்ப படம்ங்கிறது உறுதியாக இருக்கு, உம் கொஞ்சம் நகைச்சுவை கலந்த மாதிரி இருக்கும்னு ஓரளவுக்கு சொல்லியிருக்காங்க. கேப்டன் அவர்கள் திரைக்கு வந்திருக்கிறார் அப்படிங்கிறத முழுசாக ஏற்றுக்கொண்டு இந்த படத்தை வந்து ஒரு முறையாவது குடும்பத்தோடு போய் பார்த்து இவர்களுக்கு நம்ம ஆதரவை தெரிவிக்கலாம் என்று நினைக்கிறேன். ஆகையால் படைத்தலைவன் படத்தை நீங்கள் பார்த்திருந்தீர்கள் என்றால் கீழே உங்களுடைய கருத்து என்னன்னு தெரிவிங்க. நன்றி. அடுத்த காணொலியில் சந்திக்கலாம்.